கடவுளின் அருளோடு மகம் நட்சத்திரத்தில் உதித்த திருமழிசை ஆழ்வார் பிறந்த புண்ணிய பூமி இந்த திருமழிசை ஆகும். இவர் திருமாலின் சக்கராயுதத்தின் அம்சமாக அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பல்வேறு காப்பியங்களில் பாடப்பெற்ற பல்லவர் காலத்தில் புகழ்பெற்ற புண்ணிய சேத்திரம் இது. பல்வேறு இந்து மத சமயத்தினரும் வாழ்ந்த செழிப்பான இடமாகும். இந்த இடம் கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கோவில்களுக்கு நிலம் வழங்கப்பட்டதாக கல்வெட்டுக்களில் கூறப்பட்டுள்ளது. மூலவராகவும் உற்சவராகவும் பெருமாள் காட்சியளிக்கிறார். இங்கு அருள்மிகு ஜெகநாத பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேதரராக கிழக்கு முகமாக அருள் பாலிக்கிறார்கள். அங்கு பிறகு மார்கண்டேய மகரிஷி தவக்கோலத்தில் சேவிப்பவர்களாக கர்ப்ப கிரகத்திலேயே உள்ளனர். திருமகளும் என்கொள் என்னும் ஆழ்வார் பாசுரத்திற்கேற்ப தாயார் இத்தலத்தில் திருமங்கை வல்லியாக காட்சியளிக்கிறார். தனி சன்னதியாக ஸ்ரீ பக்திசாரர் என பெயர் வழங்கப்படும் அருள்மிகு திருமழிசை பிரான், வைஷ்ணவி தாயார், தும்பிக்கை ஆழ்வார், அழகிய சிங்கர் சன்னதி, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஆண்டாள், மணவாள மாமுனி சன்னதி, வாகன மண்டபம், பரமபத வாசல் என்று அனைத்து சுவாமிகளும் ஆகம முறைப்படி அமைந்துள்ளது. கோவிலில் பீகமுத்திரை ஆன பிறகு வெளியூர் பக்தர்கள் உள்ளிருக்கும் மூலவரை சேவிக்க முடியாது என்பதற்காக மற்ற வெளிநாட்டவர் சேவிக்க அதே நிலையில் வெளிப்பிரகாரத்தில் பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இங்கு உள்ள தலமரம் பாரிஜாத விருட்சம் மற்றும் அழகிய பிருகு புஷ்கரணி ஆகும். புதுமையாக தோஷமூர்த்தியாக ராகு கேதுவுடன் விநாயகர் காட்சியளிக்கிறார். திருமழிசை தலத்தினை மட்டும் தரிசித்தால் கிட்டும் பலன்கள் ஏனைய கஷேத்திரங்களுக்கு சென்று கிடைக்கக்கூடிய பலன்களை விட மேம்பட்டது என்று திருக்கச்சி நம்பிகள் தனது பாடல்களில் கூறியுள்ளார். வைணவ பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான நான்காவது ஆழ்வாராக திருமழிசை பிரான் இந்த ஊரில் பிறந்தவர். இவர் அதிசய கடவுளின் சீடனாக இங்கு திருமழிசை என்ற பெயரோடு இங்கு தொண்டராக உதித்தார். திருமாலின் ஆழி என்ற சக்கரத்தாழ்வாரின் அம்சம் கொண்டவர். இவர் பெருமாளின் அருளால் பார்கவ முனிவருக்கும் கனகாங்கி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து பின்பு உயிரற்ற நிலையில் பெற்றோரால் கைவிடப்பட்டு பின்பு கடவுளின் அருளால் உயிர் பெற்று பிரம்பறுக்க வந்த ஏழை திருவாளனின் வீட்டில் வளரப்பெற்றார். இக்கோவிலில் திருமழிசை ஆழ்வாருக்கென்று தனி சன்னதி உள்ளது. இவரின் கட்டை விரல் நகத்தில் ஞானக்கண் பெற்றுள்ளார். இதற்கு அருகிலேயே வீற்றிருந்த பெருமாள் கோவில் உள்ளது. இங்கு பெருமாள் அமர்ந்த கோலத்தில் அஷ்டலட்சுமிகளுடன் காட்சியளிக்கின்றார்.
ஒரு முறை ஆகாய மார்க்கத்தில் ஈஸ்வரனோடு பார்வதியும் ரிஷப வாகனத்தில் சென்று கொண்டு இருக்கும் பொழுது திருமழிசை கண்டு பேசச் செய்தார்கள். ஆனால் திருமழிசையின் வார்த்தை ஜாலத்தையும் அவரின் பக்தியையும் கண்டு சிவன் அவனுக்கு பக்திதாசர் என்று பாராட்டினார். இவர் வரலாறு பல அதிசயங்களுக்கு அப்பாற்பட்டது. முதலில் சைவ சமயத்தில் ஆர்வம் கொண்ட இவர் சிவவாக்கியார் என்ற பெயருடன் திகழ்ந்தார். பின்பு பேயாழ்வார் உபதேசங்களை கேட்கத் தொடங்கினார். அவரின் பக்தியின் துணையுடன் வைணவத்தை ஆராயத் தொடங்கினார். பேயாழ்வார் இவரை பக்திதாசன் என்று அழைத்தார். இவர் காஞ்சிபுரம் சென்றதாகவும் அங்கிருந்து திவ்ய தேச திருத்தலங்களுக்கு சென்று வைணவ மார்க்கத்தை பரப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. இவரின் வரலாறு அதிசயம் மிக்க ஆன்மீக தேடலாகும். இவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் நான்முகன் திருவந்தாதியையும் திருச்சந்த விருத்தத்தையும் பாடியுள்ளார். இவர் சைவம் வைணவம் என்று இருதரப்பிலும் பாடல்கள் எழுதினார். முக்கியமாக இவர் திருவரங்கம், திருவல்லிக்கேணி, அன்பில், ஊரகம், எவ்வுள், கண்ணன் கபிஸ்தலம் முதலான திருப்பதிகளை தரிசித்து அவற்றை மங்களாசாசனம் செய்துள்ளார். இவருடைய யோக திசை நெடுநாள் சேவை பிறகு கும்பகோணத்தில் முக்தி அடைந்தார். நினைத்த காரியம் வெற்றி பெற, திருமணம் நடைபெற, பிரிந்தவர்கள் சேர, முதிர்ந்த வயதில் சேவை செய்ய பலம் பெற, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் நோய் நிவர்த்தி பெற, நாகதோஷம் விலக இங்குள்ள பெருமாளையும் தாயாரையும் திருமழிசை ஆழ்வாரையும் நாம் வணங்கலாம். இத்தலம் சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையில் பூவிருந்தவல்லிக்கு மேற்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் சென்னை திருப்பதி பேருந்து சாலையில் அமைந்துள்ளது. இது சென்னையிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான போக்குவரத்து வசதிகளும் நிரம்ப உள்ளது. இத்தலம் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும்.